Welcome to Samayal Solai. நம்ம இன்னைக்கு சமையல் சோலையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு துவையல், அதாவது பிரண்டை துவையல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த துவையலை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்னைக்கு ரொம்ப எலசான வந்து அந்த பிரண்டை தாங்க எடுத்திருக்கேன். அதுவும் அந்த இலையோடு எடுத்திருக்கேன். முற்றினது வந்து அந்த அளவுக்கு நான் எடுக்கலை. பாருங்கள், ரொம்ப வந்து இலசாவே இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக கல்லுப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதில் தாங்க போட்டு வைக்க போகிறோம். இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக வந்து கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ண போகிறோங்க. ஏன் ஆயில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பிரண்டை வந்து கையில் வந்து ரொம்ப வந்து அரிப்பு எடுக்க செய்யுங்க. அதனால் நம்ம வந்து நல்லா வந்து ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணும்போது கை வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு அரிக்காதுங்க. இப்போ நம்ம வந்து பிரண்டை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த இலைகளெல்லாம் வந்து எடுத்துடலாங்க. இலைகள் நல்லா இருந்தால் போடுங்க, பூச்சியாக இருந்தால் போட வேண்டாம். இப்போ பாருங்கள், அதை உடச்சிட்டு அந்த ஓரத்தில் இருக்கிற அந்த நுனிப்பகுதியெல்லாம் வந்து வந்துடும். நீங்கள் வந்து இந்த மாதிரி இலசாக இருக்கிறதுல நீங்கள் ஈஸியாக வந்து கட் பண்ணி நீங்கள் போட்டுடலாம். நீங்கள் இந்த மாதிரி பொடி பொடியாக நீங்கள் கட் பண்ணி போடும்போது அது வந்து நல்லா வந்து வதங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. பெருசு பெருசாக நீங்கள் போட்டிங்கன்னா லேட் ஆகும் வதங்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த ஓரத்தில் இருக்கிறது மட்டும் நீங்கள் வந்து எடுத்துருங்க. அந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் ஒரு கோடு மாதிரி இருக்குங்க. நீங்கள் அதை மட்டும் எடுத்துருங்க எடுத்துருங்க. ஏன்னா அதுவா அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கை வந்து அரிப்பு கொடுக்கும். நீங்கள் அதை எடுத்துருங்க. அது நம்ம அப்படியே போடும்பொழுது நம்ம சமைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு அந்த துவையலும் வந்து தொண்டையெல்லாம் வந்து அரிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால தான் நம்ம வந்து அதை க்ளீனாக வந்து அதை வந்து எடுத்துடுறோம். இப்போ அடுத்தது நான் இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ அந்த ஓரத்தில் இது கொஞ்சம் ரொம்பவே பிளாக்காக இருக்குங்க. நீங்கள் வந்து அதை வந்து நல்லா வந்து அதை எடுத்துருங்க. அந்த ஓரத்தில் மட்டும் அதை சீவி எடுத்துருங்க. ஓகேங்க, இப்போ நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாம் பிரண்டையும் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நீங்கள் வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிடுங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த தண்ணீரை வந்து வடிகட்டிடலாங்க.
பாருங்கள், நம்ம வந்து வடிகட்டி எடுத்திருக்கோம். அடுத்தது இப்போ நம்ம வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி நாற்பது கிராம் உளுந்து எடுத்திருக்கேங்க. எழுபது கிராம் சின்ன வெங்காயம், பூண்டு இருபது கிராம், இஞ்சி பத்து கிராம் எடுத்திருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, புதினா வந்து ஒரு சின்ன கப் அளவு நான் எடுத்திருக்கேன். தேங்காய் எடுத்திருக்கேன். அது நீங்கள் வேணும்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி, ஆறு வரமிளகாய் தூள் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம வந்து புளியை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது கிராம் அளவு எண்ணெய் எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இருபது கிராம் எண்ணெய் வந்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து உளுந்து வந்து ஆட் பண்ண போகிறோங்க. உளுந்து வந்து ஆட் பண்ணிடலாம். உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா வந்து காஞ்ச உடனே நீங்கள் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து அடுப்பை வந்து வச்சுருங்க. ஏன்னா வந்து இது வந்து கருகி போகும். அதனால் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து இந்த உளுந்து வந்து நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து வறுத்து விட்டுட்டே இருக்கலாங்க. பாருங்கள், நல்லா வந்து பொன்னிறமாக வந்து மாறிடுச்சுங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், அதுதான் ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. சின்ன வெங்காயம் எழுபது கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயம், இருபது கிராம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பத்து கிராம் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த காய்ந்த மிளகாய் வந்து எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஆறு எடுத்துருக்கேங்க, எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கு மேலே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஆறு எடுத்துருக்கேங்க. இந்த ஆறு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த புளி, அதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா அந்த தண்ணியை நம்ம அப்படியே வச்சுட்டு இந்த புளியை மட்டும் நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து தண்ணி வந்து ஊற்றலை, தண்ணி அப்படியே தான் வச்சுருக்கேன். புளியை மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் சேர்த்து நல்லா வந்து இந்த வெங்காயம் கூட நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். நம்ம நல்லா வந்து இதை வதக்கி எடுத்துடலாங்க.
பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம உளுந்து எடுத்து வச்சுருக்க அதே பிளேட்டில் வந்து இதை வந்து நம்ம மாற்றிடலாங்க. இப்போ நான் மறுபடியும் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து விடுறேங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, புதினா போட்டு நம்ம வந்து வதக்கிடலாங்க. இதை ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் லைட்டாக வதக்கி இதை எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த இலைகள்லாம் வந்து சுருங்கின உடனே நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் வந்து நான் வந்து இதில் வந்து இப்போ வதக்க போகிறேங்க. நீங்கள் உங்களுக்கு தேங்காய் நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை தேங்காய் வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தேங்காய் வந்து போட வேண்டாம். நான் சும்மா வந்து ஒரு மூணு பீஸ் தாங்க நான் அதில் போடுறேன். இப்போ பாருங்கள், தேங்காய் வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து நம்ம வந்து அடுத்தது வந்து பிரண்டையை வந்து நம்ம போட போகிறோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றும் போது உங்களுக்கு அது கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அது மீந்து போகிற அளவுக்கு செய்ய வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இதை உங்கள் உணவில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாரத்துக்கு மூன்று முறை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. நீங்கள் வந்து இதை கை அரிக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை செய்யாமல் மட்டும் விட்டுறாதீங்க. இது உங்கள் எலும்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எலும்பு முறிவு இருந்தால் கூட அதை சரி செய்கிற அளவுக்கு இது ரொம்பவே வந்து மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இதை நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேங்க. இது கண்டிப்பாகவே எலும்பு முறிவை சரி செய்கிற ஒரு சூப்பரான மருந்துங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதை வாரத்தில் ஒரு மூன்று தடவை நீங்கள் செஞ்சு கொடுக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற அந்த மூட்டு வலியெல்லாம் சரியாயிடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்க அந்த பொருள்லாம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. அதில் தேவையான அளவு கல்லுப்பு நம்ம அடுத்தது ஒரு கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பிரண்டையை வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாங்க.
நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த புளி தண்ணியை வந்து ஒரு வடிகட்டி எடுத்து நம்ம வந்து வடிகட்ட போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம நல்லா அதை வடிகட்டிடலாம். அந்த தண்ணியை நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி நீங்கள் அரைக்கும் போது பார்த்து அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து மழை மழைன்னு அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு வாணல் வச்சிடலாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு இரண்டரை டேபிள் ஸ்பூன் இதில் வந்து எண்ணெய் ஊற்ற போகிறோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கடுகு உளுத்தம்பருப்பு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இதுக்காக வந்து இரண்டு காய்ந்த மிளகாய் வந்து நான் எடுத்திருக்கேங்க. காய்ந்த மிளகாய் போட்டாச்சுங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த துவையல் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம எல்லாத்தையுமே எடுத்து போட போகிறோங்க. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம அரைச்சி வச்ச அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வந்து தண்ணீர் வந்து எடுத்து இதை நம்ம வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து இதை ஒரு நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அது கொதிக்கிறோம். ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க, ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பு தன்மையோடு நம்ம வந்து அரைக்கணுங்க. நீங்கள் வந்து ரொம்ப வந்து இதை அரைக்க வேண்டாம். அப்படி அரைச்சாதாங்க இது ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான நம்மளுடைய பிரண்டை துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிடும்பொழுது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் சோலை போல சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.